அந்த நேரத்திலே இரு பாலர்களையும் தானே இந்த உதரங்களை எல்லாம் கழுவி விட்டு இந்த குழந்தைக்கு பேரு வைக்க வேண்டுமே.
அடடா, ஆமா, ம்,
வடநாட்டில் தானே தாய் தந்தைக்கு தெரிகிறமான ஆண் குழந்தைகள் பிறந்திருந்தா
பிறந்திருந்தா
எவ்வளவோ பேர்களை கூட்டி எப்படி எப்படியோ பேரு வைப்பாங்க.
பேரு வைக்கலாமே.
நாம என்ன பேரு வைக்கலாம் என்று ஒத்து நினைச்சாங்க. ஒரு கோடிய
யோசனையே
பால் வாக்க வேண்டுமே என்று இருங்க. என்ன வரம் வச்சாரோ நேரம்
வேலையிலே
இந்த மக்கமார் இருவருக்கும் தானே வயதோ பதினாறு, வாலிபங்கள் தொண்ணூறு, கத்தியுடன் பிறந்திருக்கிறார்கள்.
அடடா தொண்ணூறு உண்மைதான்.
அண்ணனுக்குத்தானே பத்து யானை பலம் பண்ண நான புஜம், இளைய மகனுக்கு எட்டான பலன் பத்தான புஜம் இருக்கிறது.
ஆஹா, இருக்கிறது.
இந்த மக்கமார் இருவருக்குத்தானே அண்ணாட்டுப்பாலு வாத்ததால்
ஆமா, வார்த்தைதானால் வார்த்தைதானால்
வாத்ததால் அறிவு நல்லா குறையும் என்ன கூறாயும் என்ன
ஆட்டு பால் வாத்தாரே
பார்த்தாரோ
வாத்தாலும்
மக்களுக்கு
அறிவி கூரையும் இங்கோ குறையும் இங்கோ
மக்களுக்கு மாட்டுப்பாலு வாத்ததானால்
வார்த்ததினால் அம்மா ராமா
வாத்ததானால் மதி இழந்து போய்விடுவார் போய்விடுவார்.
மாட்டு பால் வார்த்ததினால் வார்த்ததினால்
அண்ணாருக்கு
அன்னறிகம் மதியளந்து போய்விடுவார் போய்விடுவார்.
மக்களுக்கு ஏறுமப்பால் வாத்ததானால்
வார்த்தால்
வார்த்ததானால்
வார்த்ததால்
இறங்குறைஞ்சு போகும் மின்னு போகும் மின்னு
எருமை பால் வாத்தாலு அம்மா வார்த்ததைனால்
பார்த்ததானால் மக்களுக்கு
இதங்குறஞ்சி போகுங்கோ போகுங்கோ
ஆட்டுப்பால் வாத்தா அறிவு குறையும், மாட்டுப்பால் வாத்தா மதி இழந்து போய்விடுவார், எருமப்பால் வாத்தா ஆண் குழந்தைகள் ஏமாந்து போய்விடுவார், இறம் குறைஞ்சு போகும் என்று நான் இந்த பாலர்களுக்கு பால் கொண்டு வருகிறேன் என்று அந்த உலகளந்த எம்பெருமாள் மாயவர்
குறையும். அரடா, போய் விடுவாரே. அரடா, ம், ஆமா,
வீரமனக்கடுவை பூராஞ்சிரவனங்கு குழந்தாமல்லங் குறிஞ்சவன கடுவாயருகாமல் வந்து
சரி,
காட்டிலுள்ள மிருகங்களை பிடிச்சு பால் கறக்க வேணும் என்று கல்லெடுத்து அதொன்ன செய்து அம்மா கல்லெடுத்து
ம், தொன்ன செஞ்சு
கரடி கட்டி பால் கறந்தார் பால் கறந்தார் பால் கறந்தார்.
கல்லெடுத்து தொன்ன செய்து கல்லெடுத்து கரடி கட்டி பால் கறந்தார் பால் கறந்தார் பால் கறந்தார்.
தொன்ன செய்து பில்லெடுத்து பொண்ண வச்சு பில்லெடுத்து
தொன்னை செஞ்சு
பிரிய கட்டி பால் கறந்தார் பால் கறந்தார் பால் கறந்தார்.
பின்னையிலே தொன்னை செய்து பின்னையிலே
தொன்ன செய்து
பிளிய கட்டி பால் கறந்தார் பால் கறந்தார் பால் கறந்தார்.
கல்லெடுத்து தொன்ன செய்து கரடி கட்டி பால் கறந்து பில்லெடுத்து தொன்னையாக தைச்சு பிரிய கட்டி புலிப்பால் கறந்து மக்களை கொண்டாந்து தாய்க்கு தலைமகன் தந்தைக்கு இளைய மகன்பார்கள் ஒரு சீரு பண்றக்க.
ம் ஆஹா ஆமாம். ஆஹா ஆமாம் ஆமாம்.
அதனாலே பெரிய மகன் செல்லாண்டி நீ பேரு வையம்மா, இளைய மகன் இளைய குமாரனுக்கு நான் பேரு வைக்கிறேன் அப்படி என்று அந்த தாயமனதில் நீதன் போறப்ப
பேரு வையம்மா, பேரு வைக்கின்றேன். நெஞ்சில நீ
மன்னன் கணபதியே அடிபணிந்தேன்.
ரெண்டாளுக்கோ.
அந்த தாய் செல்லாண்டி தாயாக அப்படிதானே பெரிய மகனை எடுத்துத்தானே மடியில படுக்க வச்சு அந்த கரடி பாறைத்தானே தன் கனியாழி மோதிரத்தானே பொண்ணு கனியாழி மோதிரத்தானே உரைத்து பால் வாத்து பொட்டு வச்சு அந்த பெரிய மகனுக்கு பேரு வைக்க வேண்டும் என்று
ஆமா. அடடா. ஆமா. அடடா.
அங்க பொண்ணோரச்சு பொட்டு வச்சு பெரிய மகன் பொன்னார் பொன் பொன்னார் என்ன பேரு வச்சார்.
பொன்னோரச்சிய போட்டு வச்சா பெரியமாக பொன்னார் என்று பேரு வச்சா.
அம்மா பேசா தீரும் முடியா பெரிய என்ன சாமி என்ன
பெரியவர் பேசாத்தாரும் வாருன்னு எந்த பெரிய அண்ணா சாமி என்ன.
அங்க பொண்ணோரச்சு போட்டு வச்சு பால் வாத்து பொன்னார் என்ன
அடடா. பேரு வச்சா.
பொன்னுரைச்சு பொட்டு வச்ச பால் வாத்தை பொன்னர் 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 என்று பேரு வைத்தார்.
பேரு வச்சார்.
இளையகுமாரனுக்கு நீங்க பேரு வைங்க அண்ணா அப்படி செல்லாண்டி சொல்லுற போது இளைய மகனை எடுத்து மடியில படுக்க வச்சு அந்த எம்பெருமானுடைய வலம்புரி சங்கைத்தானே பிலிப்பாலிலே உரைத்து
ஆஹா. சொல்லும் போது படுக்க வச்சு ம் உரைத்து
அந்த இளைய மகனுக்குத்தானே அண்ணன் சங்கோரச்சு பால்வாத்தா இளையாரம்பி சங்கர் சங்க சங்கார் என்ன பேரு வைத்தார்.
ஆமா சங்கோரச்சிய பால் வாத்தா தம்பி சங்கருன்னு பேரு வச்சாம்.
சிங்க மூகத்தழகே சிறுபுரிகி சங்கார் என்று
சிங்கோ மூகத்தழகே அவர் சிறுபுலியின் குமரவேலு பேரு வச்சா.
அந்த சங்கோரச்சு போட்டு வச்சு பால் வார்த்து சங்கர் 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 என்ன
ஆ பேரு வச்சாம்.
பொன்னுரைச்சு போட்டு வச்சு பால் வார்த்து பொன்னர் என்றும் சங்குரைச்சு போட்டு வச்சு சங்கர் என்றும்
ஆ
ஆமா
பிலிப்பாலும் கரடிப்பாலும் வாத்து அந்த பொன்னர் சங்கர் இருவரையும் தானே
ஆமா
ஆமா
பெற்றதாய் போல பாதுகாத்து தந்தை போல அந்த நிலவர சுரங்கத்திலே பாசறை உண்டு பண்ணி
அரடா. ஆமாம் உண்டு பண்ணி
ஆமா
யாருக்கும் தெரியாம அந்த குழந்தையை வளர்த்த வேண்டும்
வளர்த்த வேண்டும்.
ஆ.
அப்படி என்று அங்க சீராட்டி தாராட்டி செல்லம்மாகோவா.
அரடா வளர்த்தி வர.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.